வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்றுதான் இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். அப்படி என்ன செய்தி அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். காதல் படத்துல ஹீரோயினாக நடித்து பெரிய அளவுல பிரபலமானவர் சந்தியா. அவரை காதல் சந்தியா என அதுக்கு பிறகு அழைக்கும் அளவுக்கு அந்த படம் பெரிய அளவுல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு ஏராளமான படங்கள்ல நடித்திருக்கிறார் சந்தியா. காதல் படத்துக்கு ஹீரோயின் தேடிக்கொண்டிருந்த பாலாஜி சக்திவேல் ஒரு வீடியோவை பார்த்து சந்தியாவை ஹீரோயினாக போடலாம் என முடிவு செய்தாராம். ஒளிப்பதிவாளர் விஜய் மில்டன் தான் அந்த வீடியோவை அனுப்பி சிபாரிசு செய்திருக்கிறார். இந்த தகவலை அவரே ஒரு பேட்டியில கூறியிருக்கிறார். சரி, சந்தியா காதல் படத்துல ஹீரோயினாக நடிக்க தொடங்கி முதல் இரண்டு நாட்களுக்கு அவர் நடிப்பை பார்த்து இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளருக்கு அதிருப்தி தானாம். நடிக்கவே தெரியாததால ஹீரோயினை மாற்றிவிடலாம் என்று கூட அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டார்களாம். ஆனால் மூன்றாவது நாள் ஷூட்டிங்ல தான் அவர் நடிப்பை பார்த்து அவர்கள் வியந்து விட்டார்களாம். அதற்கு பிறகு அனைத்து காட்சிகளையும் சந்தியா ஒரே டேக்ல நடித்து கொடுத்திருக்கிறாராம். சரி, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சோ சந்தியாவை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அவங்களோட படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேவரேட்டா இருக்குது? சோ அவங்கள பத்தி ஒரு சின்ன அப்டேட்டை வந்து நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம்.